என்ன சுமித்ரா, என்ன பண்ற?
எங்க போனாலும் வேலையில கொண்டு கொண்டுகிட்டு என்ன சுமித்ரா என்ன பண்றியா?
என்ன பண்ண போற?
நைட்டுக்கு தோசை சுட போறோம் இன்னைக்கு. மத்தியானம் நல்லா சாப்பிட்டாச்சு. மத்தியானம் வந்து சூட குழம்பு ஊற்றி சாப்பிட்டாச்சு. நைட்டுக்கு அதே மீன் குழம்பு நம்மகிட்ட இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி கொஞ்சம் சட்னி வந்து தோசை சுட்டு சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு, ஏன்னா கொஞ்சம் காற்று வேற பலமா இருக்கு, கொஞ்சம் குளிரா இருக்கு. நல்லா சூடா நம்ம தோசை சுட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்குன்னு பிளான் பண்ணி கடைசியில் அந்த பாத்துக்கிறீங்க எப்படி.
ஆமா ஆமா ஆமா, என்ன பண்றீங்க?
ஏய், இந்த படப்பேர் சொல்லி போட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு ஆளை மொத்த டீமும் பிளான் பண்ணி இந்த வரைக்கும்.
அது முத முதல்ல சிஎஸ் ராஜாவை காலி பண்ணியாச்சு.
ஆனா இதெல்லாம் டேய் சேஸ்ராஜா, அடுத்த ஜீப்பு இந்த குந்தாணிய மீசை வர வைக்கல.
போட்டியா இருக்குல்ல.
திரு விஷால் போடா எந்த பூமி இருந்து அந்த பாட்டு.
மாமா காப்பி ஆயிராம.
அதுதான் திரு.
சட்னி வச்சுட்டீங்களா இல்லையா? சட்னி.
சட்னி இங்கே வைக்கணும்.
இங்கே தான் வைக்கணுமா?
ஃபர்ஸ்ட் படம் நான் சொல்றேன். ஏறு, உனக்கு 10, உனக்கு 10, உனக்கு 10. ஒண்ணு நீ இல்ல, வெளில வேற வெளியே இருக்கு.
ஆ.
சரி.
என்ன ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லுங்க, நான் வெளியே போயிடுறேன்.
சரி.
அப்படிலாம் கிடையாது, நீ ஆள்லாம் கிடையாது, அந்த அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது.
ஏய், சரி. நான் ஒரு படம் சொல்றேன். Ready start. ஆயிரத்தில் ஒருவன்.
சரி, தோத்தா என்னது, ஜெயிச்சா என்னது? ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க நடுவர்.
செவிக்கிற ஆளுக்கு ஹிப்ட், தோக்குற ஆளுக்கு மீசை, தாடி, புருவத்துல மஸ்காரா.
பொட்டு ஞாபகம்.
இது எல்லாமே கரியால.
இதெல்லாம் கரியால.
கரியால, ரைட்டு. இப்போ எப்படின்னா ஆயிரத்தில் ஒருவன் சொல்லியிருக்கேன். ஆ இ ரா இ தி இல் ஓ ரு வ இன்.
இந்த கொரடா. சொல்லலாம் சொல்லலாம்.
என்ன படம் தான் சொல்லலாம். வருது. ஆ சொல்லு, போடு, சொல்லு.
ஒண்ணு, ரெண்டு.
இவனோட கடந்து
பெரிய கொண்டு நீங்க வேற
படம் இருக்கு. காஜல் அகர்வால் படம்.
இருக்குது எப்பா.
அது பாட்டு இருக்கு.
சரி, என்ன எல்லாரும் இப்ப எத்தனை பாயிண்ட் எடுத்திருக்கீங்க?
நான் ஆணையிட்டான்றது படம் எது?
காஜல் அகர்வால் படம் இருக்கு.
எத்தனை? ரெண்டா?
நான் ரெண்டா முட்டடா, ஏமாத்துறாங்க.
ஏய், நான் ஆணையிட்டான்னு சொல்லி காய்ச்சல் அகர்வால் மட்டும் நடிச்சாங்க. நடிகர் யாரு?
நடிகை பேரு எனக்கு
நிறைய பேர்லாம்
நடிகர் இல்லாம நடிகர் மட்டும்.
நான் சரி, இருங்க இருங்க, சர்ச் பண்ணி சொல்றேன்.
ஏய், நீ சர்ச் பண்ற. நான் ஆணையிட்டால் இரு இரு.
எதுவா இருந்தாலும் சர்ச் பண்ணப்படும்.
நான் இன் ஆ நை இ இட் டா இல். இவனை தர முடியுது. இது என்னடா மாறுகட்ட விளையாட்டா இருக்கா? இவனை தர முடியுது. அப்ப படம் இருக்கு.
ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு நானே ராஜா நானே.
ஆ, இந்தா இருக்கு.
படம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இவனுக்கு தான்டா.
சரி, நானே நானே.
படம் அந்த நான் ஆணையிட்டால் படம்.
படம் இல்லடா, பாட்டு தான்டா இருக்கு. நான்
படம் இருக்கு. காஜல் அகர்வால்.
நான் ஆணையிட்டால் தமிழ் மூவி.
பாட்டு தான் வரும்.
கொய்யால.
பாட்டு தான் இருக்கு.
காஜல் அகர்வால் போடு.
சரி சரி சரி.
இவன் யாரு காய்ச்சலகர் இந்த இருக்குல்ல.
ஆ, இருக்கு இருக்கு.
நான் ஆணையிட்டால் தல தெலுங்கு படம் தமிழ் டப்பிங் அதான்.
ஆ, இருக்கு இருக்கு.
காய்ச்சல் அகர்வால் தான் இந்த கிடைக்கல. காய்ச்சல் மோசமான ஆளா இருக்கடா படம் பார்த்ததுல.
குக்கும்.
1 2 3.
கல்கி கல்கி கா
தேவரா.
தேவர நீ முட்டையை போட்டு சொல்லு.
முட்டையை போட்டு தேவராப்பா.
தேவா.
தேவாரா. சரி, நான் போறேன்.
முட்டை முட்டை யாத்தி ரெண்டு ரெண்டு பாயிண்ட் இனி.
இப்ப யார் சொல்றது?
நீ வா, இவன் பேசுறாச்சா சொல்லு. டேய், இவ்வளவு காலி பண்றா.
காலி பண்றதா உனக்கு.
என்னங்க நீங்க என்னங்க?
குஸ்தி குஸ்தி படம் இருக்கு. கூ இஸ்தி.
அதாவது ஜீரோ முடிச்சு என்ன முடிச்சு அவ்வளவுதான்.
கரெக்டா? குஸ்தி படம் இருக்கா?
10 முடிஞ்சுக்கல.
இல்ல யாரும் இல்ல.
என்னவே இல்ல நீங்க குஸ்தி சரியா? கூ இஸ்தி படம் இருக்கு.
முடிஞ்சு. முடிஞ்சு ஜீரோ. நீங்க ஒரு பாயிண்ட் சொல்லுங்க. அவன் அடிச்சாலும் ரெண்டு பாயிண்ட் இருக்கா.
இவன் ஜெயிச்சுட்டான்டா, முட்டைடா,
செவிச்சுட்டான். தெரியாதா? ஒரு படமா சொல்லலாம். செவிச்சா ஒரு பாயிண்ட் ஆகுவான். பட் இவன் தான் வின்னு.
இப்ப நம்ம நாலு பேருக்கு மீச போடணும் எடுத்துட்டு வாங்க.
வாடி இவன் அந்த வின்னர் பாத்துக்கோங்க. படம் மாதிரி தெரியாம வின்னர் இவன்.
முத ரெண்டு பாயிண்ட் அவனுக்கு தானே போச்சு.
ஆ.
ஏய், எல்லாரும் 10ல இருக்கல சுமித்ரா, எல்லாரும் 10ல இருக்கும்போது எட்டு.
எல்லாருக்கும் மூணு நாலு வீடியோ எடுக்க போறேன்.
இந்த எடுத்துட்டு இருக்கேன்ல.
இவ்வளவு நேரம் விளையாட போயிட்டு கேமரா மேனா கங்கல் எடுத்து மூஞ்சி வச்சு விட்டுருவேன்.
எடு.
இன்னைக்கு தான் அப்பளம்.
டக்குன்னு சட்னி பசி.
இந்த தோசை வரலாம் சுட்டு போயிரு.
பட்டன் பண்ணி பேசு.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு போஸ்ட் போட்டுருவானே.
ஃபர்ஸ்ட் இங்க வாங்க பாப்பா மேடம், இங்க மாதவன் மேடம் வாங்க. நாய் வேற தரையோட இருக்கு. 2 மணி நேரம் முடியாது.
எவனுக்கு கொடுப்பாங்க.
தண்ணி வேணும். சட்னி சூடாயிட்டுனா இறக்கி வச்சிடலாம். பாப்பா அந்த உப்பு டப்பா.
ஆப்பக்கார அண்ணன் கிளி.
தோசை கடை தான் எங்க போனா.
ஆப்பக்கார அண்ணன் கிளி ஒரு தோசை இங்க வை.
சூடா இருக்கு தோசை. அப்படியே எடுத்து வச்சுனா
இன்னைக்கு வந்துகிட்டு தங்கச்சி மடத்துல இவங்க வந்து தோசை கடை வச்சிட்டாங்க. பாருங்க, பக்கத்து வீட்டுக்காரன் மூணாவது வீட்டுக்காரன் எல்லாம் தோசைக்கு வந்து உட்காந்துட்டோம்.
ஒரு தோசை 5 ரூபா.
உங்களை வெயிட்டிங்.
வெயிட்டிங் வெயிட்டிங்ல
இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கேன் வெயிட்டிங். ஹோட்டல் கடை ஃபேமஸ்னா எல்லாரும் வெயிட்டிங் தானே இருக்கனே.
சுட சுட தோசை சுட கொடுக்க சட்னி வச்சாச்சு.
நீ பெரிய தட்டுல
மத்தியானம் வச்ச
அம்மா, எனக்கு குழம்புமா.
சுட வச்சாச்சு. ஆ, உங்களுக்கு சூடா யாருக்கு?
குழம்பு தூக்கிட்டா.
அக்கா, ஸ்பெஷல் தோசை ஒண்ணு என்ன ஊத்திதாங்க?
நெய் நெய் ஊத்தி.
அவ்வளவு
அக்கா, நெய் ஊத்திதாங்க ஸ்பெஷல்.
My.
என்ன இந்த தட்டு எம்டிஆர் இருக்குல்ல.
எதுனாலும் வைய. ஒரு ரசம் ஊத்துங்க. பிள்ளைக்கு அலை பெத்தாளுக்கு சட்னி ஊத்துங்க.
யுவிக்கு வைக்கலையா?
அடே, இந்த பிள்ளைக்கு வைங்க. அட எந்திரா. இந்த வச்சுட்டாங்க உனக்கு ரெண்டு தோசை பிள்ளைக்கு.
நீ ரொம்ப டிஸ்டர்ப் பண்றான். அப்பாவுக்கு தட்டு இருக்கா?
அப்பா தட்டு இல்லை. அப்பாவுக்கு சின்னதா இருக்கலாம்.
இருக்கு. அப்ப என்னது?
அவனு பெருசு.
ம்.
ஸ்பீடா தின்னா தோசை கரண்டியாலே அடிப்பேன். பையன் சாப்பிடணும்.
இந்த கிராமங்கள்ல சிட்டியில வந்துகிட்டு அடுப்பு, சிட்டியில வந்துகிட்டு அடுப்பே தெரியாது. என்ன பண்றாங்க, என்ன கேஸ் என்ன பண்றாங்கன்னு தெரியாது. ஆனா இந்த கிராமங்கள்ல இன்ன வரைக்கும் வீடு இன்ன வரைக்கும் இது வழக்கமாவே போய்கிட்டு இருக்கு.
துண்டை எடுத்தா
அடுப்புக்கிட்ட உட்காந்து தோசையோ சோறோ இட்லியோ ஊற்றி திங்கிற இன்ன வரைக்கும் இது ஒரு பெரிய விஷயம். இதை யாருமே கிராமங்களில் விட மாட்டாங்க. இது ஒரு செம்ம அனுபவம், செம்ம இன்ட்ரெஸ்ட். அந்த நெருப்பு வெளிச்சத்துல தெரியும் தோசை சுட சுட சுட்டு வாத்துமா கூட்டமா உட்காந்து.
சுடுற எனக்கே செம்ம இன்ட்ரெஸ்டா இருக்கானா, மகிழ்ச்சியா இருக்கிறது.
அக்கா, நெய் கொஞ்சம் ரொம்ப ஊத்துங்க.
நெய் நெய் நெய்.
அக்கா ஒரு முட்டை தோசை.
தண்ணியில ஊத்திட்டு
அக்கா, ஒரு மசாலா தோசை.
ஆ? நோமா, சட்னி தோசை அப்படி ஊத்தி விரட்டி போட்டு தந்து.
அக்கா, ஒரு பொடி தோசை.
வீட்டுல தோசை சுடுற எல்லா பொம்பளைகளுக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும். நம்மளை உட்கார வச்சு யாரும் சுட்டு தர மாட்டாங்க. எங்க அம்மா டெய்லி எங்களை உட்கார வச்சு சுட்டு தந்திருக்காங்க. பட் தோசை பெருசா தான் இருக்கு, திங்க முடியாது.
தண்ணி தண்ணி வரும், தண்ணி வரும்.
இந்த வாரம் உன் தங்கச்சி ஒன்று சுட்டு தரேன்.
அங்க எங்க வீட்டுக்கு வந்தா நான் எங்க அம்மா சுட்டு கொடுப்பேன். பட் எங்க வீட்டுல வந்து நான்
அம்மா தாயே தர்மம் பண்ணுங்கம்மா, தோசை தர்மம் பண்ணுங்கம்மா.
இந்தா வந்துட்டு என்னது சட்னி?
தண்ணி எடுத்து
குழம்பு ஊத்துங்க.
குழம்பு நல்லா இருக்குங்க. தோசைக்கு மீன் குழம்பு ஊத்தி தின்னாலும் சூப்பரா.
கறி குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு.
அதிகமா மீன் குழம்பு.
வச்சிட வேண்டியதான், அவ்வளவுதான். யாரு வேணா
கறி குழம்புல எல்லாம் தோசை சூப்பரா இருக்கும்.
கறி குழம்புக்கு பக்காவா இருக்கும் தோசை.
அதுவும் தோசையில என்ன ஊத்தி
பேசுறாங்க அப்பா சுத்தி தின்றுவான் எல்லாத்தையும்.
அப்பனா
ம்.
அப்பன்னா
மாமா, இப்ப ஏய், இப்ப சுமித்ரா கையில இப்ப கொத்துவாங்க பாரு.
சட்னி ஊத்து.
அங்க ஊதா கலர் பனிய.
ஏ சுமித்ரா பக்கத்துல திண்ணைகளே மாமிக்கிட்டு இருக்கோம்.
யாரு?
இவங்க
தூக்கி கொஞ்சம் சட்னி எடுத்துக்கோ.
அங்க வச்சிருந்தம்மா
முடிக்கலாம்.
தட்டை கையில வச்சுக்கிட்டே பேசணும்,
வைக்க
ஊத்துறா.
சாப்பிட்டுட்டே பேசுவாங்க.
வாரா. என்ன டப்பா இலகி போச்சுடா.
எங்க போனாலும் மூக்குள்ள போனாலும் என்ன டப்பா.
பக்கத்துல வச்சு இலக்காது.
நான் தண்ணி
எங்க வேணாலும் என்ன டப்பா இலக்கிட்டு வந்துருவேன்.
சரி சொல்லு.
எடு. அப்பா நைட்டு வயிறு ஃபுல்லா பொறுக்க ஏற்றியாச்சு. நம்ம மிஷின் மாதிரி திங்கிற ஆளுக்க சரசரன்னு ஒரு 6-7 உள்ள இறக்கியாச்சு. ஆனா இருந்தாலும் தோசை கடை முன்னாடி இப்படி உட்கார்ந்து சாப்பிட்ற சுகமே வேற. கண்டிப்பா இதே மாதிரி ஒரு நேரம் ட்ரை பண்ணி பாருங்க.
ஆமா, அடுப்புக்குள்ள தண்ணி போதும் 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 போதும்.
ஏன்னா எல்லாருமே கிராமத்துல இருந்தா சிட்டிக்கு போயிருப்பீங்க. கண்டிப்பா எல்லாருமே இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பீங்க. இன்னொரு ஆட்டம் வாழ்ந்து பாருங்க, பழசு ஞாபகம் வரும், அந்த ஒரு அனுபவம் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு அழகான
ஏமா அவ்வளவுதான் வைக்கிறீங்க?
இந்த பாப்பா கிட்ட.
வீடியோ வரும். டாடா பாய்.
காரோட மசாலா வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணு.
எல்லா வீடியோவிலுமே.